Hi, welcome back to our channel. இந்த வீடியோவில் தினம் ஒரு திருக்குறள் அதிகாரம். இன்றைக்கி என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம்னா நடுநிலைமை. இந்த நடுநிலைமை அதிகாரம் 12வது அதிகாரமாக தொடங்குது. பால் அறத்துப்பால், இயல் இல்லறவியல். குறள் தொடங்கும் எண் 111இல் தொடங்கி 120இல் முடியுது. ஸ்கூல் புக்ஸில் 8th new புக்கில் இருக்குது. ஸ்கூல் புக்கில் 2 குறள் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ அதிகாரத்துக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நடுநிலைமைனா என்னென்னா, எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் அனைவருக்கும் சமமான நீதி வழங்குறதா நடுநிலைமை. அப்போது அது ரிலேட்டடாக தான் இந்த குறட்பாக்கள் இருக்க போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. குறள்கள் பார்க்கலாம். முதல் குறள், தகுதி என ஒன்று நன்றே பகுதியான் பாற்பட்டு ஒழுகப் பெறின். விளக்கம்: அந்தந்த பகுதி தோறும் முறையோடு பொருந்தி ஒழுகப் பெற்றால் நடுவு நிலைமை என்று கூறப்படும் அறம் நன்மையாகும். அடுத்து, செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவு இன்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. விளக்கம்: நடுவு நிலைமை உடையவனின் செல்வ வளம் அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளார்க்கும் உறுதியான நன்மை தருவதாகும். அடுத்து, நன்றே தரினும் நடுவு இகந்து ஆம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். விளக்கம்: தீமை பயக்காமல் நன்மையே தருவதனாலும் நடுநிலைமை தவறி உண்டாகும் ஆக்கத்தை அப்போதே கைவிட வேண்டும். அடுத்து, தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். விளக்கம்: நடுவு நிலைமை உடையவர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரவருக்கு பின் எஞ்சி நிற்கும் புகழினாலும் பழியினாலும் அறியப்படும். அடுத்து, கேடும் பெருக்கமும் இல் அல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க்கு அணி. விளக்கம்: கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. ஆகையால் நெஞ்சில் நடுவு நிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோர்க்கு அழகாகும். அடுத்து, கெடுவல்யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவு ஓர் ஈ அல்ல செய்யின். விளக்கம்: தன் நெஞ்சம் நடுவு நிலைமை நீங்கி தவறு செய்ய நினைக்குமாயின் நான் கெடப்போகின்றேன் என்று ஒருவன் அறிய வேண்டும். அடுத்து, கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. விளக்கம்: நடுவுநிலையாக நின்று அறநெறியில் நிலைத்து வாழ்கின்றவன் அடைந்த வறுமை நிலையை கேடு என்று கொள்ளாது உலகம். அடுத்து, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி.
இந்த அமைந்து ஒரு பால் மேல் முதல் அடியில் வரணும், அது கீழே இருக்குது. அடுத்து விளக்கம். தான் சமமாக இருந்து தன்னிடம் வைக்கப்படும் பொருட்களின் எடையை துலாக்கோல் சரியாக காட்டும். அதுபோல நடுவு நிலைமையுடன் சரியாக செயல்படுவதே சான்றோர்க்கு அழகாகும். அடுத்த குறள். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உள்கோட்டம் இன்மை பெறின். விளக்கம். உள்ளத்தில் கோணுதல் இல்லாத தன்மையை உறுதியாக பெற்றால் சொல்லினும் கோணுதல் இல்லா திருத்தல் நடுவுநிலைமை ஆகும். அடுத்து வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். விளக்கம். பிறர் பொருளையும் தம் பொருள் போல் போற்றிச் செய்தால் அதுவே வாணிகம் செய்வோருக்கு உரிய நல்ல வாணிக முறையாகும். அவ்வளோதான் இந்த அதிகாரத்தில் உள்ள குறள் பாக்கள் எல்லாம் பார்த்துட்டோம். புக் பேக் கொஸ்டின்ஸ்லாம் என்ன இருக்குன்னா, 8th new book book back question இது ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின் இருக்குது. என்ன கொஸ்டின்? புகழாலும் பழியாலும் அறியப்படுவது டேஸ். எந்த குறளில் பார்த்துருந்தோம்? தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். புகழாலும் பழியாலும் அறியப்படுவது அப்போ என்ன வரும்? நடுவு நிலைமை. அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் வேறொரு அதிகாரம் பற்றி பார்க்கலாம்.